Hi friends, welcome to village lifestyle YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது summer சீசன் அப்படிங்கிறதுனால வெயிலோட தாக்கம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வெயிலுக்கு கூலிங்காக ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. அதுவும் நம்ம வீட்டிலையே தயாரித்து சாப்பிட்டா இன்னமும் சூப்பராக இருக்கும்ல. ஸோ நம்ம வீட்டிலையே மாம்பழ ஐஸ்கிரீம் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாம்பழ ஐஸ்கிரீம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் கிடைக்கக்கூடிய மாம்பழங்களை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இதுக்கு வந்து நாலே பொருட்கள் தான் தேவை. இதுக்கு வந்து நான் நல்லா கனிந்த ரெண்டு மாம்பழங்களை எடுத்துக்கிட்டேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர், சர்க்கரை, பாக்கெட் பால், இது மட்டும் தாங்க தேவை. மாம்பழங்களை ஃபஸ்ட்டு வந்து விதைகள்லாம் நீக்கி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் இருக்க தோல்களையுமே நம்ம நீக்கிடணும். உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த பல்ப்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பவுலில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவுன்னு சொல்லக்கூடிய கார்ன்ஃப்ளவர் வந்து நான் எடுத்துக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் பால் ஒரு முக்கால் லிட்டர் நல்லா காய வச்சு ஆற வச்சு எடுத்திருக்கேன். அந்த பாலில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நான் பால் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கணும். இந்த கலவை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மாம்பழங்கள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாம்பழத்தை அந்த தோலெல்லாம் நீக்கி இந்த மாதிரி நான் பல்ப்ஸாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு சின்ன பவுலில் போட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா பால் மிக்ஸ் பண்ணி பிளெண்டர் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு பிளெண்டர் வச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுறதுக்கு வரல அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, மிக்சியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் பிளெண்டர் தான் யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு அவ்வளோவா வந்து பிளெண்ட் ஆகலை அப்படிங்கிறதுனால நானுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் தாங்க யூஸ் பண்ணி இந்த கலவையை வந்து ரெடி பண்ணினேன். ஸோ நீங்களும் பிளெண்டர் யூஸ் பண்ணுறதை விட மிக்சி இருந்ததுன்னா ஈஸியாக வந்து இந்த மாம்பழ பல்ப்ஸு நம்ம ஆற வச்சுருக்க அந்த பாலில் கொஞ்சம் இது எல்லாமே கலந்து நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பிளெண்டர் வந்து எனக்கு அவ்வளோவா வரலைங்க. ஸோ நான் பிளெண்டரை விட்டுட்டு இதை அப்படியே என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். பாருங்கள். ஸோ இந்த மாம்பழ கலவையை நல்லா பிளெண்ட் பண்ணி மிக்சியில் எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்து வச்சுருக்க அந்த பாலில் கொஞ்சத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவரை கலந்து வச்சுட்டோம். மீதி கொஞ்சம் பாலை இந்த மிக்சியில் ஊற்றி அந்த மாம்பழ கூழை வந்து அடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மீதி ஒரு அரை லிட்டர் பால் கிட்ட அப்படியே ஒரு பவுலில் இருக்குது காய வச்சு. ஸோ கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான். எடுத்து வச்சுருக்க அந்த பாலில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா மிக்சியை பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு ஐஸ்கிரீம் வந்து நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வரும். ஸோ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸுமே தனியாக வச்சுருக்குறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரை லிட்டர் பால் கிட்ட மீதி வச்சுருந்தோம் இல்லையா, அதை காய வச்சிட்ருக்கேன். ஸோ இந்த பால் கலவையில் தான் நம்ம இந்த பொருட்களை எல்லாமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அடிப்பிடிக்காமல் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிருங்க. ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த கலவையை வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க, கை கூடா கை கூடா கைவிடாமல். ஸோ நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கிளற கிளற பார்த்திங்கன்னா கட்டியாட்டம் ஆகும். அப்போ நம்ம கிளாஸில் மீதி கொஞ்சம் பால் வச்சுருக்கோம் இல்லையா, அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் அது கலக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருந்த அந்த கிளாஸ் பாலை தான் இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். அடுத்து இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாம்பழக்கூழ் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கையில் வந்து ஊற்றிக்கிட்டே இன்னொரு கையில் வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சுன்னா இந்த மாம்பழ ஐஸ்கிரீமோட அந்த டேஸ்ட்டே வந்து ஃபுல்லாக மாறி போயிடும். ஸோ நம்ம செஞ்சது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அடி பிடிக்காமல் கிளறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ப்ராசஸ் தான் நம்ம கரெக்டாக செய்யணும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு கிளறி கொடுத்துட்டோன்னு. கிளறிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கலவை ஓரளவுக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுட்டு நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாமே செய்யணுங்க. ஸோ பாருங்கள் இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். ஒரு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ்க்கே வந்துடும். ஸோ அதுக்கு மேலே காய வைக்க வேண்டாம். உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ இதை நல்லா எடுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ இதை மறுபடியுமே மிக்சி ஜாருக்கு ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஐஸ்கிரீம் வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஸோ பாருங்கள் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த ஐஸ்கிரீம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நேச்சுரலான அந்த ஃப்ளேவரில் நம்ம எந்த ஆர்டிஃபிஷியல் கலருமே யூஸ் பண்ணலை, எந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவருமே யூஸ் பண்ணலை. ஸோ நேச்சுரலான டேஸ்ட்டில் மாம்பழத்தோட டேஸ்ட்டு ஃபுல்லாகவே நமக்கு அப்படியே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வந்து நான் இந்த க கூழை வந்து ஊற்றிட்டேன். ஸோ இதை ஓவர் நைட் வந்து நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். நீங்கள் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கணுங்க. பாருங்கள், அடுத்த நாள் மார்னிங் வந்து இதை நான் எடுக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு சூப்பராக வந்து நமக்கு ஐஸ்கிரீம் வந்து தயாராக இருக்குன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. இதோட ஸ்மெல்லுமே வந்து பார்த்திங்கன்னா மாம்பழத்தோட ஸ்மெல் வந்து அப்படியே இருக்குங்க. ஒரு கரண்டியை வந்து நான் தண்ணியில் வச்சு நனைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் ஐஸ்கிரீம் வரும் அப்படிங்கிறதுனால. ஸோ ரெண்டு கண்ணாடி பவுல் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த ஐஸ்கிரீம் கலவையை வந்து அதில் மாற்றிடலாம். எந்த அளவுக்கு ஐஸ்கிரீம் வந்திருக்குன்னு நீங்களே பாருங்களேன்.
வாவ், எவ்வளோ சூப்பராக வருது இல்லை? நம்மளே செஞ்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உண்மையிலே ரொம்பவே நல்லா தானேங்க இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஃபைவ் டு டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். அதை ஃப்ரீசரில் வச்சு அது ஃப்ரீஸ் ஆகிறதுக்கான டைம் தான் வந்து நமக்கு எடுக்குமோ தவிர மற்றபடி இந்த ப்ராசஸ்லாம் ஒரு டென் மினிட்ஸில் நீங்கள் செஞ்சிடலாங்க. ஸோ சூப்பரான மாம்பழ ஐஸ்கிரீம் தயாராகிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த summerல உங்கள் வீட்டில் இந்த மாம்பழ ஐஸ்கிரீமை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் இது மாதிரி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.